Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சக்தி வந்து கார்த்தியோட ஃபோன் நம்பரை கண்டுபிடிச்சி கார்த்திகிட்ட வந்து ஃபோனில் வந்து தீபாவை பற்றி பேசுகிறாங்க. செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஐஸ்வர்யா வந்து துங்கா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் வந்து கொஞ்சம் எனக்கு கவனமாக கேளுங்க அப்படின்னு. முதல்ல விஷயத்தை சொல்லு, அப்புறமா நான் முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னோடனே தீபா வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து இப்போ பாடுறதுக்காக வந்து கச்சேரி புக் பண்ணியிருக்காங்க, அவள் தான் எங்கே இருக்கானே தெரியலையே அப்படின்னோடனே அவளை கண்டுபிடிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி விளம்பரம் பண்ணியிருக்காங்க. யாராவது ஒருத்தர் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டா அவங்களுக்கு வந்து பாடுறது முக்கியம் இல்லை, தீபாவை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும் அதுதான் முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னே சரி அதுவும் ரொம்ப நல்ல விஷயந்தான் அப்படிங்கும்போது அது நல்ல விஷயம் இல்லை சார், அவங்க கண்டுபிடிச்சி விட்டாங்கன்னா வந்து தீபாவை வச்ச ம பிடிச்சி வச்சுக்கிட்டு மட்டும்தான் வந்து நம்ம கீதாவை வந்து கார்த்திகிட்டேருந்து வந்து அழைச்சிட்டு வர முடியும். அதுக்கு ஒரே வழி தீபாவை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம முதல்ல வந்து சபாவுக்கு போயிட்டு வந்து அங்கே ஃபோன் நம்பரை வந்து மாற்றி கொடுக்கணும், அப்போ தான் வந்து எல்லா விஷயங்களும் சரியாக வரும் அப்படின்னோடனே சரி இதுவும் நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க முதல்ல சபாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே அருணும் கார்த்தியும் வந்து காரில் வந்துட்டு இருக்காங்க. காரில் வந்துட்டு இருக்கப்போ வந்து அருண் வந்து காரை நிப்பாட்ட சொல்கிறாங்க. இங்கே பாரு, இங்கே ஒரு ஆசிரமம் இருக்குது, அங்கே வந்து ஃபோட்டோ இதெல்லாம் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக வந்து யாராவது ஒருத்தர் அடிக்கடி வந்துட்டு போகிற இடம், தீபா இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சரி நீ போய் கொடுத்துட்டு வரியா அப்படின்னா நானும் வரேன் அப்படின்னு கார்த்தி சொல்கிறப்ப கரெக்டாக ஒரு ஃபோன் வருது. சரி நீ ஃபோன் பேசிகிட்டு இரு, நான் அதுக்குள்ளே போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அருண் வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக தீபாவோட ரூம் வந்து கதவு திறந்தே இருக்குது. அருண் நடந்து வரப்போ வந்து டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. அந்த நேரம் பார்த்து காற்று அடித்து கரெக்டாக வந்து கதவு மூடிடுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பசங்கள்லாம் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. இங்கே யாரும் வேலை செய்யலையாப்பா, அவங்கக்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், இந்த பேப்பர்லாம் கொடுக்கணும் போஸ்டரு அப்படின்னோடனே என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு பசங்க வந்து கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் வந்து காணா போயிட்டாங்க, அதனால் இதில் விளம்பரம் படுத்திருக்கோம், அவங்கள பற்றி ஏதாவது தகவல் தெரிஞ்சிச்சுன்னா சொல்லணும் அப்படின்னோடனே இங்கே வச்சுட்டு போங்க நான் வந்து சொல்லிடுறேன், மறக்காமல் சொல்லியிருப்பா, ஆ நான் சிஸ்டர்கிட்ட சொல்லிடுறேன் சார், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்புறாங்க. அருண் கிளம்புறப்ப வந்து ஜன்னல் திறந்து தான் இருக்குது. ஆனால் தீபா வந்து பார்க்கல. இவங்க தீபா வந்து கார்த்தி கார்த்தின்னு கார்த்தி பேரை சொல்லி புலம்பிகிட்டு இருக்காங்க. அருண் வந்து ஃபோன் பண்ணி கேட்டோன்னா கார்த்தி இதை வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு மறுபடியும் கிளம்பி வேறு இடத்துல எல்லாம் கொடுக்கறதுக்காக கிளம்பி போயிட்டாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து காற்று பலமாக அடிக்கிறதுனால அந்த டேபிள் மேலே வச்சுருந்த பேப்பர் எல்லாம் ப பறந்து வந்து கரெக்டாக சக்தி கிட்ட வந்து விழுந்துருது. சக்தி பார்த்துட்டு ஆஹா இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கே, என்ன இது இந்த ஃபோட்டோவில் விளம்பரம்லாம் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து பசங்ககிட்ட வந்து கேட்குறாங்க. வந்து கேட்டப்போ இப்போ தான் வந்து அவங்க குடும்பத்தில் ஒருத்தவங்க வந்து காணுமா, அதனால தான் சொல்லிட்டு போ விளம்பரம் கொடுத்துட்டு போனாங்க அப்படின்ட்டு சக்தி வேகமாக ஓடுறாங்க. பார்த்தா கார் வந்து கிளம்பி போயிடுது. சே கை கேட்டியும் வந்து மறுபடியும் விட்டுட்டோமே, தீபாவை கொடுக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப அங்கே வர்ற சிஸ்டர் எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி விளம்பரம் கொடுத்துருக்காங்க தீபாவோட ஃபேமிலியிலேருந்து அப்படின்னோடனே அது எப்படி முடியும், அவங்களால வந்து பாட வைக்கவே இப்போ பாடுற நிலமையில இல்லை இல்லை அப்படின்னோடனே அது நமக்கு தெரியும், ஆனால் அவங்களுக்கு தெரியாது. அவங்கள பொறுத்தளவு வந்து தீபாவை யாராவது ஒருத்தர் அழைச்சிட்டு வரணும்னு நினைப்பாங்கன்னு பசங்க எல்லாரும் வந்து சொன்னோன்னா, பார்த்தியா இந்த காலத்து பசங்க எவ்வளோ புத்திசாலித்தனமாக யோசிக்கிறாங்கன்னு, அதுக்காக தான் அவங்க விளம்பரப்படுத்தியிருக்காங்க. அவங்க பாடுறது அது மட்டும் இல்லை, அவங்களோட ஃபேன்ஸ் முன்னாடி வந்து போய் தீபாவை வந்து அங்கே ஸ்டேடியத்தில் உட்கார வச்சுட்டோன்னா நிச்சயமாக ஆடிட்டோரியத்தில் வந்து அவங்களே சந்தோஷத்தில் பழைய ஞாபகம்லாம் வந்து பாட்டு பாட ஆரம்பிச்சிடுறாங்க. சந்தோஷமாக வந்து கார்த்திக் கூட வந்து நம்ம தீபாவை வந்து சேர்த்து வைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர், ரொம்ப நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முதல்ல வந்து நீ போய் வந்து அந்த ஆடிட்டோரியத்தில் வந்து போய் கார்த்தியோட நம்பரை கண்டுபிடி அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி நம்பரை கண்டுபிடிக்கிறதுக்காக சக்தி முதல்ல வந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து சக்தி வந்துட்டு இருக்க சமயத்தில் அதுக்கு அவங்க வர்றதுக்கு முன்னாடியே வந்து இங்கே ஐஸ்வர்யாவும் இவரும் வந்துடுறாங்க. துங்காவும் வந்துட்டு அவர்கிட்ட வந்து இங்கே மாதிரி கார்த்தியோட நம்பரை கொடுக்கறதுக்கு பதிலாக யாராவது வந்து கேட்டாங்கன்னா தீபாவை பற்றி என்னோடய நம்பர் கொடுக்கணும் முடியாதுன்னொன்னா கையில் ஒரு பொருளை வந்து காட்டினோன்னா, வேணாம் சார், என்ன சார் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, நான் என்ன பண்ணுறது, அன்பாக சொன்னால் கேட்க மாட்டேறியே, இப்போ இந்த காமிச்சா தான் இப்போ மதிப்பு மரியாதை எல்லாம் வருது அப்படின்னோடனே, நான் வந்தால் யார் கேட்டாலும் உங்கள் நம்பரை கொடுத்துட்றேன், கார்த்தி நம்பராக, தயவு செஞ்சு கிளம்புங்க அப்படின்னோடனே, இங்கே பாரு நான் ஒரு தடவை தான் சொல்லுவேன், மாற்றி மாற்றி தேவையில்லாமல் வேலையெல்லாம் பண்ணுன்னு வச்சுக்கோயேன் அப்புறம் பார்த்துக்க அப்படின்னோடனே, நீ இங்கே மேனேஜராக இருக்க மாட்டே, வேறு ஆள் தான் வந்து உட்காருவாங்க அப்படின்னோடனே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், நான் வந்து கரெக்டாக கொடுத்துட்றேன், தயவு செஞ்சு கிளம்புங்க அப்படின்னோடனே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க கிளம்பி போனோன்னே அடுத்த செகண்டே வந்து இந்த பக்கம் சக்தி வந்துடுறாங்க. சக்தி வந்து அந்த மேனேஜர்கிட்ட வந்து கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி தீபாங்கிறவங்க இங்கே பாட்டு பாடினாங்களே, அவங்க வந்து நான் அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட வந்து சேர்க்கணும், அவங்க வந்து என்னோடய உதவியில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பர் கொடுங்க அப்படின்னோடனே, சரி துங்கா நம்பரை கொடுத்துருவோம், எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு துங்கா நம்பரை கொடுத்துட்றாங்க சக்திக்கிட்ட. கரெக்டாக வந்து சக்திக்கு வந்து ஃபோன் பண்ணி வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஏன்னா புது நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பேசுவோம் அப்படின்னு பேசுகிறப்ப, சார் கார்த்திக் சார் நான் தான் வந்து சக்தி பேசுகிறேன், தீபா என்கிட்ட தான் பத்திரமா இருக்காங்க, நான் உங்ககிட்ட ரெண்டு மூணு தடவை தீபாவை ஒப்படைக்கலான்னு பார்த்தேன், அப்போ தான் வந்து இந்த இடையில தேவையில்லாமல் இந்த துங்கா தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு சக்தி தான் பேசுகிறா, இப்போ எங்கே இருந்துமா பேசுகிறீங்க அப்படின்னோடனே, கரெக்டாக வந்து இங்கே மேனேஜர்கிட்ட நம்பரை வாங்கிட்டு இப்போ தான் பேசுகிறேன், நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அங்கே வந்துடுவேன், அங்கேயே இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சபாலேயே இருங்க அப்படின்னோடனே, சரிங்க சார் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சக்தி அங்கேயே நிற்கிறாங்க. வண்டியை திருப்பு வண்டியை திருப்பு அப்படின்னோடனே ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னோடனே, நம்ம நினச்சது வந்து நீங்கள் இப்போ சொன்னது வந்து அப்படியே பழிச்சிருச்சு, அவள் வந்து மேனேஜரை போய் பார்த்து நம்பரை வாங்கியிருக்கா, மேனேஜரும் நம்ம நம்பர் கொடுத்ததுனால தான் இங்கே வந்து பேசியிருக்கா, அவள் அங்கே தான் நிற்கிறாளாம், அவளை பிடிச்சா எல்லாமே கட ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வேகமாக வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து முருகனோட வேண்டுதல் படி எல்லோரும் வந்து வந்துட்டுருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து சக்தி வந்து சாமிக்கிட்ட வந்து பிரசாதம் வாங்கிட்டு விபூதி எடுத்து தீபாவுக்கு வச்சு விட்டா எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தோட கூட்டமாக கலந்ததுக்கப்புறமா அந்த சமயத்தில் வெளியில் வர்றதுக்குள்ளே கூட்டத்தில் கரெக்டாக வந்து இங்கே துங்காவும் சரி துங்காவோட ஆளுங்க எல்லோரும் வாசலில் நிற்கிறத சக்தி வந்து பார்த்துடுறாங்க.
என்னடா இது, இவங்க சக் துங்காவோட ஆளுங்கெல்லாம் எதுக்கு இங்கே வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிறப்ப பார்த்தா மேனேஜரும் வந்து அவரோட ஆளாக, நம்ம வந்து கார்த்திக் சாருக்கு தானே ஃபோன் பண்ணோம், அப்போ கார்த்திக்கு பதிலாக வந்து நம்ம துங்கா கிட்டே பேசியிருக்கோமா, குரலை மாற்றி பேசியிருக்கான் போல், நம்மளால தான் கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சு, ஏற்கனவே ஒரு தடவை பேசியும் இப்படி ஏமாந்துட்டோமே, நல்ல வேளை அவன் பார்க்குறதுக்குள்ளே வந்து என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மரத்துக்கு பின்னாடி கொஞ்சம் ரொம்ப கிட்டக்க போய் வந்து ஒளிஞ்சிருந்து கேட்குறாங்க அவங்க பேசுகிறது எல்லாத்தையும். அப்போ தான் வந்து வெளியில் வராங்க. மேனேஜரை கூப்பிட்டு வந்து துங்கா வந்து கேட்குறாங்க, என்ன நம்பர் கொடுத்தியா இல்லையா அப்படின்னு. என்ன சார் கொடுத்தேன், சக்தி இங்கே தான் இருக்கேன்னா இப்போ வெளியில் உள்ளே கூட வரல, வெளியில் போயிருக்க வாய்ப்புக்கு ரொம்ப கம்மி, வெளியில் போய் பாருங்கள் அப்படின்னோன்னா இங்கே சுற்றி சுற்றி தேடுறாங்க. வந்து மரத்து பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறத வந்து சரியாக கவனிக்கலை துங்காவும் ஐஸ்வர்யாவும். இப்படி கை கட்டி நம்ம விட்டுட்டோமே அப்படிங்கிறப்ப வந்து அதெல்லாம் ரொம்ப தூரம் போயிருக்க வாய்ப்பு கிடையாதுன்னு ஐஸ்வர்யா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே தான் எங்கேயாவது இருப்பா, தேடி பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே இவங்க வந்து நம்ம நினச்சதை விட ரொம்ப மோசமாக இருக்காங்க இந்த ஐஸ்வர்யாவும் துங்காவும். இப்போ நம்ம நல்ல வேளை நம்ம இங்கேயே வெயிட் பண்ணுறோம்னு சொன்னப்போ கரெக்டாக இந்த முருகர் வந்து கரெக்டாக நமக்கு வந்து காப்பாற்றி விட்டுட்டார். இல்லைன்னா வந்து என்ன ஆயிருக்கும், தீபா வந்து நம்ம மூலமாக வந்து கண்டுபிடிச்சிருப்பான் துங்கா. கார்த்திக் சார் இனிமேல் வந்து ஃபோன் நம்பரை இங்கெல்லாம் வாங்கக்கூடாது, நம்ம வேறு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி தான் வந்து கண்டுபிடிக்கணும். கவலைப்படாதீங்க தீபா, நான் வந்து நிச்சயமாக நல்லபடியாக வந்து கார்த்திக் சார்கிட்ட வந்து உங்களை நல்லபடியாக நீங்கள் மறுபடியும் பாட வைக்காமல் நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சக்தி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிச்சிருக்காங்க.